இந்த பேரணியில ரஞ்சித் பேசிய அந்த பேச்சுல எந்த விதமான நியாயமான கோரிக்கைகளும் முன்வைக்கப்படல. முதலாவதாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று மாயாவதி அவர்கள், யார் மாயாவதி அப்படின்னாக்க பாஜக, அது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர், armstrong அவர்களுடைய குருநாதர். அவர் வந்து என்ன பண்றாரு, அவங்க வந்து என்ன பண்றாங்க, சிபிஐ என்கொயரி தான் இதுக்கு தேவை, சிபிஐ நீங்க வைக்கல அப்படின்னாக்க நீங்க இதுல குற்றவாளிகளாக நீங்களும் பிற்காலத்துல கருதப்படுவீங்க அப்படின்றத அவங்க ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போனாங்க.
ம். ம். சரி.
அந்த கோரிக்கையை இவங்க நிராகரிச்சுட்டாங்க, மறைச்சிட்டாங்க, இல்ல புறந்தள்ளிட்டாங்க.
ம்.
ரெண்டாவது, இந்த படுகொலையில சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை அப்படின்னு திருமாவளவன் சொன்னார்.
ம். ஆமாண்ணா.
திருமாவளவன் சொல்லும் போது அப்போ உண்மையான குற்றவாளிகள் அங்க கைது செய்யப்படாம நிலைதான் இருந்ததாக நாம புரிந்து கொள்ள முடியுது.
நிச்சயமா. ம்.
அப்போ அந்த நிலையில அதுல சம்பந்தப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த திருவேங்கடம் என்கவுண்டரை பத்தி இவர்கள் யாரும் சொல்லல, பேசல.
ம். சரி.
ஏன் திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணதை பத்தி நம்ம பேசக்கூடாது, அதை ஏன் பேசணும் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, திருவேங்கடத்தின் மீது கொண்ட பற்றோ இல்ல பாசத்தாலேயோ அவன் யாருன்னு நமக்கு தெரியாது, எதுவுமே கிடையாது.
ம். சரி.
திருவேங்கடத்துக்கும் நமக்கும் சம்பந்தம் கிடையாது.
ம்.
ஆனா திருவேங்கடம் தான் இந்த கொலையினுடைய முக்கிய ஆதாரம்.
ம்.
திருவேங்கடத்துக்கு தான் அந்த பின்னணியில யார் யாரெல்லாம் இருந்தா, எந்த அமைச்சர் இருந்தா, எந்த கட்சிக்காரன் இருந்தா, எந்த பின்னணியில செயல்பட்டுச்சு, எவன் எந்த முதலாளி தனக்கு பணம் கொடுத்தான் அப்படின்ற உண்மை அவனுக்கு தான் தெரியும்ன்றது எல்லாருக்கும் தெரியும், போலீஸ்க்கும் தெரியும்.
ம். சரிங்கண்ணா.
அவன் தான் சாட்சி, அவன் தான் ஆதாரம், அவன் தான் அப்ரூவர், அவன் தான் அதுல குற்றவாளி.
ம். ம்.
ஆகவே அவனை ஏண்டா கொன்னீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை யாருமே முன்வைக்கல.
ம். சரிங்கண்ணா.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் கூட அந்த என்கவுண்டரை நியாயப்படுத்தி தான் பேசினார். அது அதிர்ச்சியா இருந்துச்சு எனக்கு.
அது ஆறுதல் அளிக்கிறது அப்படின்னு சொல்லிருந்தாங்க.
அதான் அது அந்த பேச்சு எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ம்.
எந்த என்கவுண்டரையும் திருமாவளவன் என்ன பண்ண மாட்டாரு, ஆதரிச்சு பேசவே மாட்டார்.
கண்டிப்பா. ம்.
காவல்துறையுடைய காவல்துறை கடுமையை கண்டிப்பாரு. அதுக்கு என்னென்னமோ அதுக்கு நிறம் பூசி இது பூசி அவர் வந்து காவல்துறை கண்டிப்பார். ஆனா இந்த என்கவுண்டரை அவர் சொல்லும்போது இது ஆறுதல் அளிக்கிறது அப்படின்னு மக்களை திசை திருப்புறாரு.
ம்.
இதை பத்தி அந்த பொதுக்கூட்டத்துல, அந்த பேரணி நடந்த பிறகு நடந்த அந்த பொதுக்கூட்டத்துல ரஞ்சித் பேசல.
ம்.
என்ன, அதாவது சிபிஐ விசாரணை இப்போ கேட்டு பேசல, உண்மையான குற்றவாளிகள் இதுவரையும் கைது செய்யப்படலைன்னு பத்தி பேசல, இந்த இவனுடைய என்கவுண்டரை பத்தி பேசல.
சரிங்க.
இது போல பல பல முக்கியமான வழக்குக்கு சம்பந்தப்பட்ட எதையும் பத்தி அவர்கள் பேசவே இல்லை.
கண்டிப்பா.
நாங்க எல்லாத்தையும் மறந்துடுறோம், நீங்க எங்களுக்கு நாங்க கோரிக்கையா முன்வைக்கிறது இது மட்டும்தான், armstrong அவர்களுக்கு ஒரு நினைவு மண்டபம் கட்டுறது அப்படின்றதான் கோரிக்கையா நாங்க முன்வைக்கிறோம் அப்படின்னு சொல்றது அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது பச்சை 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 துரோகம். அது
கண்டிப்பாண்ணா.
படு மோசமான துரோகம். அது நம்ம ஏற்றுக்கொள்ள கூடாது.
நிச்சயமா.
நான் வழக்குக்கு சம்பந்தமான எதையும் பேசலையே தம்பி,
காவல்துறையின் மீதும், அரசின் மீதும் குற்றம் இருக்குண்ணா. ஏன்னா, அதையும் அவங்க அந்த பாயிண்ட்டையும் அவங்க முன்வைக்கலண்ணா.
அதை தான் சொல்றேனே, நான் தான் சொல்றேன் ஆரம்பத்திலே சொன்னது போலயே. அதான் நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேனே, தமிழக அரசு இதுல குற்றவாளி, ஸ்டாலின் இதுல குற்றவாளி, தமிழக காவல்துறை இதுல குற்றவாளி.
ம். கண்டிப்பாண்ணா. கண்டிப்பாண்ணா. ம். சரி.
ஏன்னா ஒரு தலைவனுக்கு பாதுகாப்பு தவறிய எத்தனை பேருமே குற்றவாளிகள் தான்.
நிச்சயம்.
அவங்களுக்கு அந்த குற்றம் செய்யக்கூடிய நிலையில அவங்களுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருந்ததான்றதை அதுல பொருள் நம்ம வந்து பேசுறோம்.
ம். நிச்சயமா.
அதுதான் விசாரணையில நம்ம விசாரிக்கணும்னு நம்ம பேசுறோம்.
உளவுத்துறை 3 முறை எச்சரித்தும், காவல்துறை ம்.
3 முறை இல்ல, பல முறை அந்த அந்த ஆளு வந்து அந்த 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 நபர் வந்து ஏதோ ஒரு சாதாரண தெருவுல போற ஆளு கிடையாது.
பலமுறை. ம். பாதுகாப்பு குடுக்காதது ஏன் அப்படின்ற கேள்வியில தான் நம்மளுக்கு சந்தேகமே வருது. ம். சரிங்கண்ணா.
அவன் ஒரு மகத்தான தலைவன், ஒரு பண்பட்ட தலைவன், ஒரு பக்குவம் நிறைந்த தலைவன்.
கண்டிப்பாண்ணா. சரிங்கண்ணா. ம்.
அந்த மாதிரியான தலைவன் தமிழக சேரியில இது நாள் வரைக்கும் இல்ல. ஒரு கால் அந்த மாதிரியான தலைவன் உருவாகிறதுக்கு இன்னொரு 100 ஆண்டு ஆகலாம்.
நிச்சயம்.
தாத்தா ரெட்டமலையாருக்கு பிறகு, MC ராஜா அவர்களுக்கு பிறகு ஒரு மாபெரும் தலைவனாக உருவாகியது armstrong மட்டும்தான்.
நிச்சயமாண்ணா.
அந்த தகுதி, அந்த திறன், அந்த தலைவனுக்குரிய அந்த பாங்கு, அந்த தோரணை அனைத்துமே armstrong இருந்துச்சு.
நிச்சயமாண்ணா.
அந்த அந்த மாதிரியான தோரணையோ, அந்த மாதிரியான தலைமை பண்போ, அந்த மாதிரியான ஒரு நிமிர்ந்த சிந்தனையோ, பார்வையோ, நேர்கொண்ட நடையோ கிடையவே கிடையாது யாருக்குமே.
ம்.
எல்லாம் கூனி குறுகி, முதுகெலும்பு உடைஞ்சி, முதுகெலும்பு நசுங்கி, முதுகெலும்பு செத்து போய் அருந்து போய், முதுகெலும்பே இல்லாம பணிஞ்சு புழுக்களாக அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளை நம்ம பார்க்கிறோம்.
கண்டிப்பாண்ணா.
என்ன அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில armstrong அவர்களுக்கு பாதுகாப்பு செய்ய தவறிய காவல்துறையை கண்டிக்கல, பாதுகாப்பு கொடுக்க தவறிய உளவுத்துறையை கண்டிக்கல, பாதுகாப்பு கொடுக்க தவறிய தமிழக அரசை கண்டிக்கல, பாதுகாப்பு கொடுக்க தவறிய ஸ்டாலினை இவங்க யாருமே கண்டிக்கல.
நிச்சயமா. ம்.
இது ஏதோ உள்நோக்கத்தோடு, திசை திருப்பும் நோக்கத்தோடு இந்த பேரணி நடத்தப்பட்டது, இந்த கூட்டம் நடத்தப்பட்டது அப்படி என்பதுதான் தெளிவான உண்மை.
ம். நிச்சயம். உண்மை. ம். சரிங்கண்ணா.
இது ரொம்ப முக்கியமானது.
சரிங்கண்ணா.
இந்த வழக்குக்கு சம்பந்தமாக வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்யணுன்றதுக்காகவோ, இல்ல வழக்குக்கு சம்பந்தப்பட்ட தேவையான விஷயங்களை பற்றியான ஒரு மேடையாகவோ அங்க அது இல்லை.
நிச்சயமாண்ணா.
என்ன ஆகவே இது வந்து திட்டமிட்டு armstrong படுகொலையை மூடி மறைப்பதற்கான ஒரு இறுதிக்கட்ட நடவடிக்கையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயமாண்ணா. நன்றிண்ணா.
நல்லது தம்பி.